சிந்து பைரவி தொடர் எபிசோட் அன்னபூரணி மயக்கம் போட்டு கீழே விழுந்திருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ஆறுமுகம் வராங்க. அம்மா அப்படி விழுந்து கிடக்கிறத பார்த்துட்டு ஆறுமுகத்துக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. அம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அம்மாவை அப்படி பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல, ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் பார்த்தீங்கன்னா உடனே வந்து எல்லாரையும் கூப்பிடுறாங்க. ஆனால் யாரை கூப்பிட்டாலும் யாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறதுல உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா கூட்டிகிட்டு போயிட்டு முதல்ல நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டே போகிறாங்க. அப்புறமா தூக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. அம்மா அம்மான்னு அழுகுறாங்க. அப்புறமா ரெகுலராக செக் பண்ணுறாங்க. அந்த டாக்டர் வராங்க. இங்கே பாருங்க, இவங்க என்னுடைய பேஷண்ட்டு தான்றாங்க. ஏற்கனவே உங்களோட தலையில் அடிபட்டு இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்க பைரவி அப்படின்றாங்க. என்னது தலையில் அடிபட்டுச்சு? ஆமாம் அடிபட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க பைரவின்றாங்க. பைரவி எனக்கு தெரிஞ்சவங்க தான்றாங்க. சரி நான் ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்னுவாங்க. அந்த நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தெரிஞ்சு பைரவி நம்ம கிட்ட விஷயத்த மறைச்சிருக்காளா, அம்மாவுக்கு தலையில் அடிபட்டுச்சோ அப்படின்ட்டு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க. ஆறுமுகத்துக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எதையுமே ஆறுமுகத்தால் ஏற்றுக்க முடியல. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். இங்கே ஒரு மாதிரி குழப்பத்திலே இருந்துட்டு இருப்பாங்க. அப்புறமா டாக்டர் வந்து உள்ளே கூப்பிட்றாங்கன்ட்டு உள்ளே போவாங்க. சொல்லுங்கள் டாக்டர்ன்றாங்க. என் அம்மாவுக்கு ஏதாச்சும் பெரிய பிரச்சனையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இந்த மாதிரி வந்து தலையை அடிபட்டு பைரவி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒரு த்ரீ மந்த்து தான் அவங்க உயிரோடு இருப்பாங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. இப்போ என்னாச்சு? இப்போ எதுவும் இல்லை, நான் கொடுத்த டேப்லெட் எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டதுனால தான் அதனால் வந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு க்யூர் ஆகிடுச்சுன்றாங்க. நீங்கள் எதையும் நினச்சி நீங்கள் கவலையே பட வேண்டாம், இப்போ எல்லாமே அவங்களுக்கு ரெக்கவர் ஆகிடுச்சுன்றாங்க. நான் இனிமேல் கொடுக்குற டேப்லெட்டை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெக்கவர் ஆகிடும். பிபி அதிகமாகி தான் இப்போ அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைன்றாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை பற்றி பைரவி சொல்லலையா? உண்மையிலேயே பைரவி இதை பற்றி எங்ககிட்ட எதுவுமே சொல்லலைன்னு ஷாக் ஆகுறாங்க. என்னது எதுவுமே சொல்லலையா? ஆமாம் எதுவுமே சொல்லலை அப்படின்றாங்க. இதை கேட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்களே அப்படின்ட்டு ரொம்பவே கடுப்பில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பைரவி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி முன்கூட்டியே சொல்ல சொன்னேன், ஆனால் அவங்க சொல்லாமல் மறைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று போனால் ஒன்று பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குன்ட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்போ ஓகே தான், அவங்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மகா கால் பண்ணுறாங்க இசக்கிக்கு. சொல்லுங்க, இங்கே பாருடா, அந்த பைரவிக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, கண்டிப்பாக வந்து நம்ம பிளான் பண்ணி தான் வந்து காயத்ரியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு. அதனால அவங்க ரொம்ப வந்து குறிக்கோளாக இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து செழியனை வச்சு அந்த ரவுடிங்களை கண்டுபிடிச்சி ஒட்டுமொத்த உண்மை கண்டுபிடிச்சி செழியனை காயத்ரி கட்டணும்னு இருக்காங்க. அதனால அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக உன்னுடைய வாரிசை காயத்ரி வயிற்றுல சுமக்கணும்டா, அப்படி சுமந்தா மட்டும்தான் நாம நினச்சது நடக்கும், எப்படியாச்சும் ஒன்று பேசி காயத்ரியோட மனசை மாற்றுன்றாங்க. சரிக்கா நான் பார்த்துக்கிறேன், டே பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் வாயால் மட்டும் சொல்லாதடா, சீக்கிரமாக அதுக்கான முயற்சிகளை எடு, கண்டிப்பாக எடுக்கிறேன் காணுவாங்க. அதுக்கப்புறம் கண்ண கண்ணாடியில் வந்து ரசிச்சுட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மளோட காயத்ரியை இசக்கி. அதுக்கு அடுத்ததான் அன்னபூரணி ஆறுமுகம் எனக்கு என்னப்பா ஆச்சுன்றாங்க. ஒன்றும் இல்லைம்மா, இந்த மாதிரி பிபி அதிகமாகி நீங்கள் விழுந்துட்டீங்கன்றாங்க. அப்படியா, சரி எனக்கு இது மாதிரி நடந்ததை சிவா கிட்டே வீட்டில் யார்கிட்டயும் சொல்லாதப்பா, எல்லாம் ரொம்பவே பயந்து போயிடுவாங்க. சரிம்மான்றாங்க. சரிங்கம்மா வாங்க போகலான்றாங்க. நான் கொடுக்குற டேப்லெட்டை கொடுத்தீங்கன்னா சரியாகிடும், ரொம்ப நன்றி டாக்டர், இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆறுமுகம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அத்தை உங்களுக்கு என்ன ஆச்சுன்றாங்க. அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன்றாங்க. அச்சோ அத்தை ஆமாவான்றாங்க. இப்போ எதுவும் இல்லைல்ல, எதுவும் இல்லை, சரி ரெஸ்ட் எடுங்க வாங்கம்மான்றாங்க. பைரவியை பார்த்து முறைக்கிறாங்க. ஒருவேளை டாக்டர் எல்லாமே சொல்லியிருப்பாங்க, ஆறுமுகம் தெரிஞ்சிருக்குமா, ஆறுமுகம் ஒரு மாதிரி பார்க்குறானே நம்மள அப்படின்னு யோசிக்கிறாங்க. அம்மா இந்த டேப்லெட் சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பைரவி நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் மேலே வான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எதுக்கு ஆறுமுகம் கூப்பிட்றான் அத்தை, சரி நீங்கள் தூங்கி ரெஸ்ட் எடுங்க நான் கிளம்புறேன்றாங்க. சரிம்மா நீ போ நான் பார்த்துக்கிறேன்னு வாங்க. அப்புறம் மேலே போகிறாங்க. ஒருவேளை ஆறுமுகம் தெரிஞ்சிருக்குமோ, அதனால தான் நம்மளை கூப்பிட்றானோ, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையா அப்படின்றாங்க. ரூம்குள்ளார போயிட்டு சொல்ல ஆறுமுகம் எதுக்கு கூப்பிட்டு எதோ பேசணும்னு சொன்ன அப்படின்றாங்க. ஆறுமுகம் பைரவியை பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. அப்படியே பைரவி ஷாக் ஆகுறாங்க. அடுத்து ஆறுமுகம் பைரவி என்னெல்லாம் கேள்வி கேட்க போகிறாங்க, அதுக்கு நம்மளுடைய பைரவி என்ன ஆன்சர் பண்ண போகிறாங்க அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.